அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்திலிருந்து நாடு கடத்தப்பட்ட முப்பத்தி நாலாயிரம் வெளிநாட்டவர்கள் kuwait முழுவதும் அதிரடியான செக்கிங் தொடர்கிறது. மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து கேட்பாரற்று கிடக்கும் கார்களை பறிமுதல் செய்து பொடி பொடியாக்கும் த ஜெனரல் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட். சொந்தமாக கார் வைத்திருப்பவர்கள் எச்சரிக்கை. அடுத்து விசிட் விசா, டூரிஸ்ட் விசாவில் kuwait வருபவர்கள் மற்றும் அவர்களுக்கு விசா கொடுக்கும் ஸ்பான்சர்கள் எச்சரிக்கை. முக்கிய வீடியோ வெளியிட்ட உள்துறை அமைச்சகம். அடுத்து குவைத்தில் நடைபெற உள்ள மாபெரும் முப்பெரும் விழா, அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்கு. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். kuwait நாட்டிற்கு விசிட் விசா, டூரிஸ்ட் விசாவில் வரும் வெளிநாட்டவர்களுக்கான ஒரு மிக முக்கியமான தகவல். நாம தான் விசிட் விசாவில் வந்திருக்கோம், நம்ம இஷ்டத்துக்கு செயல்பட நினைத்திருக்காதீங்க. நீங்கள் ஸ்ரீலங்கா, இந்தியா, பங்களாதேஷ், பாகிஸ்தான் ஆகிய நாடுகளிலிருந்து வந்திருந்தாலும் kuwait ஏர்போர்ட்டுக்குள்ள கால் எடுத்து வைத்த பிறகு குவைத்துடைய சட்டத்திட்டத்தை முழுமையாக ஃபாலோ பண்ணி நடக்கணும். அதனை மீறினால் கைது செய்யப்படுவீர்கள். இப்போ நான் ஏன் இந்த சப்ஜெக்டை பற்றி பேசுறேன்னா, kuwait நாட்டிற்கு விசிட் விசாவில் வந்த கனடா நாட்டு குடிமகன் ஒருத்தன் சல்மியா ஏரியாவில் நிறுத்தப்பட்டிருந்த ஏழு காரின் கண்ணாடியை இரும்பு கம்பி கொண்டு உடைத்துள்ளான். அவன் ஏன் உடைத்தான், எதுக்கு உடைத்தான், சரக்கு அடிச்சிருந்தானா, மனநிலை பாதிக்கப்பட்டவனான்னு விசாரணைக்கு பிறகே தெரிய வரும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, இதுதாங்க அந்த வீடியோ. இப்போ இந்த ஏழு கார் கண்ணாடியை உடைத்தவனை சால்மியா காவல்துறை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது. இப்போ இவனுக்கு விசிட் விசா கொடுத்த நபரின் மீதும் காவல்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அதனால குவைத்திற்கு வருபவரும் அவருக்கு விசா கொடுத்த ஸ்பான்சரும் குவைத்துடைய ரூல்ஸை ஃபாலோ ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுங்க. நம்ம ஊர்லேயாவது சில இடங்களில் மட்டும்தான் கேமரா இருக்கும். ஆனால் குவைத்தில் அப்படி கிடையாதுங்க. ஒவ்வொரு தெருவுக்கும் ஒவ்வொரு வீட்டிலும் கேமரா இருக்கும். இருபத்தி நாலு பை ஏழு ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. அதனால எச்சரிக்கையாக இருங்க. அடுத்த தகவல், kuwait நாட்டின் உள்துறை அமைச்சகம் மற்றும் த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் பொதுமக்களின் பாதுகாப்பை பாதுகாப்பதற்கும் பொறுப்பான வாகனம் ஓட்டும் கலாச்சாரத்தை வலுப்படுத்துவதற்கும் முயற்சிகளின் ஒரு பகுதியாக குவைத்தில் உள்ள ஆறு கவர்னர்களிலும் பொதுமக்களின் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் விதமாக வாகனம் ஓட்டி பறிமுதல் செய்யப்பட்ட வாகனம் அனைத்தையும் சக்ராப்புக்கு எடுத்து சென்று அதனை தூள் தூளாக்கும் வீடியோவை தனது அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ளது. அது மட்டும் இல்லைங்க, ஒரு மாதம் ரெண்டு மாதம் கேட்பாரற்று கிடக்கும் வாகனங்களையும் வார்னிங் ஸ்டிக்கர் ஒட்டி பறிமுதல் செய்துள்ளது. அதனால் சொந்தமாக வாகனம் வைத்திருக்கும் நம்ம ஆளுங்க ஊருக்கு லீவுக்கு போகும்போது காரை வந்து சேஃபான இடத்துல பார்க் பண்ணிட்டு போங்க. லாங் லீவ் மூணு மாதம் நாலு மாதம் போகிறதா இருந்தால் உங்கள் காரை வித்துட்டு போயிடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ரிட்டர்ன் kuwait வரும்போது உங்கள் காரை வந்து பார்க்க முடியாது. அதனால் குவைத்தில் சொந்தமாக கார் வைத்திருக்கும் நம்ம ஆளுங்க அதிக எச்சரிக்கையாக இருங்க. மிக முக்கியமான இந்த தகவலை லாசிம் கட்டாயமாக உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்த தகவல், kuwait முழுவதும் இப்போ பார்த்தீங்கன்னா தீவிரமான செக்கிங் நடைபெற்று வருகிறது. நேற்று நம்ம வீடியோவில் வந்து ஒரு நியூஸ் போட்டிருந்தோம். அதாவது சவுதி அரேபியாவில் விசா விதிமீறல்கள், அத்துமீறி இல்லீகலாக சவுதி அரேபியா நுழைந்தவர்கள் என இருபத்தி ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வெளிநாட்டவர்களை சவுதி அரேபியாவின் உள்துறை அமைச்சகம் கைது செய்து சிறையில் அடைத்தது என்று இப்போ குவைத்துடைய உள்துறை அமைச்சகம் வெளியிட்ட அறிவிப்பின்படி ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் நவம்பர் பத்தாம் தேதி வரை, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டின் தொடக்கத்திலிருந்து சுமார் முப்பத்தி நாலாயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூணு வெவ்வேறு நாடுகளை சேர்ந்த வெளிநாட்டவர்களை விசா விதிமீறல் செய்ததற்காகவும் பல்வேறு குற்றங்களில் ஈடுபட்ட காரணத்தினாலும் கைது செய்து நாடு கடத்தியுள்ளதாக புள்ளி விவரத்தை வெளியிட்டுள்ளது.
நாடு கடத்தப்பட்டவர்களில் முக்கால்வாசி பேர் பார்த்தீங்கன்னா இக்காமா இல்லாமல் இருந்தவர்கள் மற்றும் இக்காமா இருந்து மற்ற கம்பெனிகளை வேலை செய்தவர்கள். அதுபோல விசிட் விசாவில் kuwait நுழைந்து விசா எக்ஸ்பைரி ஆன பிறகும் குவைத்தில் இல்லீகலாக வசித்து வந்தவர்களையும் உள்துறை அமைச்சகம் கைது செய்து நாடு கடத்தியுள்ளது. அதுபோல விசா வழங்கும் ஸ்பான்சர்களையும் த ரெசிடென்சி அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட் எச்சரித்துள்ளது. உங்க ஸ்பான்சர்ஷிப்பின் கீழ் வழங்கப்பட்ட விசாவில் யாராவது kuwait வந்து விசா எக்ஸ்பைரி ஆன பிறகும் குவைத்தில் இருந்தால் உங்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு ஃபியூச்சரில் உங்களால் யாரையும் குவைத்திற்கு அழைத்து வர முடியாதபடி உங்க பேரும் பிளாக் லிஸ்டில் சேர்க்கப்படும் என த ரெசிடென்சி அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட் எச்சரித்துள்ளது. அதனால் நம்ம ஆளுங்க குவைத்துடைய சட்டத்திட்டத்தை முழுமையாக ஃபாலோ பண்ணுங்க. அடுத்து ஒரு மிக முக்கியமான தகவலுங்க. வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை kuwait tamil ஓட்டுநர் சேவை மையம் மற்றும் ஹைதர் குரூப் இணைந்து kuwait தஸ்மா டீச்சர் வளாகத்தில் நடத்தும் முப்பெரும் விழா. இதில் அயலக தமிழர் நலம் காக்க தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்தல், மனித நேயம் சான்றோருக்கு சிறப்பு செய்தல் ஆகிய முக்கியமான நிகழ்வு நடைபெற உள்ளது. இதில் பங்கேற்க தாயகத்திலிருந்து ஆலிம் மௌலானா சதிதுத்தீன் எம்ஏ எம்ஃபில் பிஹெச்டி அவர்களும், சமூக ஆர்வலர் சகோதரி மும்தாஜ் அவர்களும், மௌலவி ஹாஃபிஸ் கே எஸ் கலீல் ரஹ்மான் அவர்கள், S Yamuna H R Sun network அவர்கள், மிஸ்டர் முகமது சமியுல்லா சேர்மன் மற்றும் business head law firm India Thiru Abdul Shahid அவர்களுடன் ziashanawaz ஆகிய நானும் இந்த முப்பெரும் விழாவில் கலந்து கொள்ள இருக்கிறேன். அதனால் குவைத்தில் உள்ள நம்ம ஆளுங்க அனைவரும் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்து தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கூடுதலான விவரம் அறிய ஸ்கிரீனில் கொடுக்கப்பட்ட நம்பரை தொடர்பு கொள்வோம். அடுத்து வாங்க ஃப்ளைட் வீடியோ அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி மெடிக்கல் ஸ்டாம்பிங் அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait பதினாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஆகாஷ் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை முப்பத்தஞ்சு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait பத்தொம்போதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி நாற்பது kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait பதினாலாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் முப்பத்தஞ்சு kuwait தினாருக்கு ஜெஸ்ரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait ஐம்பத்தி ரெண்டு kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு நாற்பத்தெட்டு kuwait தினாருக்கு ஜெஸ்ரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு இருநூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு ஆயிரம் ரூபாய் உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை நாற்பது தினார் அறுநூத்தி எழுபத்தி இரண்டு ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை முப்பத்தி ஏழு தினார் இருநூத்தி தொண்ணூத்தாறு ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாம் அலைக்கும்.